வணக்கம். ஜோதிடத்தில் இந்த லக்னாதிபதி அப்படிங்கிறது மிக முக்கியமான கிரகங்க. ஏன்னா அதுதான் தலை, சிந்தனை, மூளை, எப்படி ஒரு விஷயத்தை நாம் கிரகிக்கிற தன்மை. அது எல்லாருமே ஒரே சப்ஜெக்ட் தான் படிக்கிறாங்க, syllabus physics, chemistry, maths, engineering. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாணியில் வந்து அவர்களுடைய ஸ்கில்லு, டேலண்ட்டு, பிறப்பு பொறுத்து மாறுது இல்லைங்களா? அது வந்து இந்த லக்னாதிபதி தான். ஏன்னா அவங்களுடைய பிரெயின் ஃபங்க்ஷனிங். அப்போது இந்த லக்னாதிபதி கிரகம் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தால் இந்த முடிவெடுக்கும் தன்மை ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, யாரோ ஒருத்தருடைய ஆலோசனை கண்டிப்பாக கேட்கணும். பெரியவங்க சொல்லோ, நான் இந்த மாதிரி என்னுடைய தந்தை பேச்சை கேட்டேன், நான் நல்லா நல்லா இருந்தேன், இந்த மாதிரி இவர் ஒருத்தர் எங்கள் உறவினர் கைட் பண்ணார், இந்த பிஸ்னஸ் ஆரம்பித்தேன், அப்போ அப்படியே நான் செட்டில் ஆகிக்கிட்டேன், இந்த மாதிரிலாம் கேள்விப்படுறீங்களா, எங்கள் வா வாத்தியார் ப்ரொஃபஸர் ஒருத்தர் சொன்னார், இந்த சப்ஜெக்ட் படி இப்படி போ, இந்த காலேஜில் சேரு அப்படின்னு. அது அதனால் யாரோ ஒருத்தர் ஆலோசனை பெற்றால்தான் அவர் ஒரு வாழ்க்கையில் முன்னேற முடியும். இல்லை அப்படின்னா லக்னாதிபதி உதாரணத்துக்கு துலா லக்னம், இந்த லக்னம் விழுந்த இடம், இதோடைய அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் பாருங்கள் பன்னிரெண்டில் மறைஞ்சிருக்கு. இப்படி இருக்குது அப்படின்னா முடிவெடுக்கும் தன்மையே இருக்காது. ட்ரையல் அண்ட் எரர்லேயே போய் நாற்பது வயசை ஓட்டிடுவாங்க. அப்போ நாற்பது வயதுக்கு மேலே இருந்தது அவர்களாக முட்டி மோதி மேலே வருவாங்க. இல்லை அப்படின்னா சில பேர்த்துக்கு இந்த தண்டனை பிறவி எப்படின்னா, இந்த வீ லக்னாதிபதி மறைந்து இப்போ சுக்கிரன் புதன் வீட்டில் இருக்கார், புதனும் ஆறில் போய் மறைஞ்சிருக்கு, வீடு கொடுத்தவனும் அப்படின்னா தண்டனை பிறவி தான். என்ன பண்ணாலும் அவரால் செயல்படுத்த முடியாது. ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிப்பாங்க.